நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது திமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சரான துரைமுருகன் வயது மூப்பு காரணமாக அவ்வப்போது உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவது வழக்கமான ஒன்றாக மாறிவிட்டது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக சளி தொல்லையால் துரைமுருகன் அவதிப்பட்டு வந்திருக்கிறார். நேற்று இரவு சளி தொல்லை அதிகமானதை அடுத்து துரைமுருகன் வீட்டிலிருந்து சென்னை கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் உடனடியாக அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது அவருக்கு மருத்துவர்கள் பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொண்டு வருவதாகவும் மேலும் ஆன்டிபயாட்டிக் சிகிச்சை எடுத்துக்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி தற்போது திமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி உள்ளது.